யார்கிட்ட? என்கிட்டயாவா? ஓ, மௌனம் இருந்தா நான் அப்படியே இறங்கி வந்துருவேன் நினைச்சேடி. அதுக்கு வேற ஆள பாருடி. நான் சாக்குடி. ஓ, பிடிவாதம். ஓதோ கொளுத்துல மிதிச்சல்ல.
ஏ அசோக்,
என்ன?
இல்ல என்ன பண்ணி வச்ச?
இருக்காளா செத்துட்டாளா?
இல்ல அவ மூச்சு பேச்சு இல்லாம இருக்காளே.
செத்தா செத்துட்டு போறா, விடுங்க.
இல்ல இது சாதாரண விஷயம் கிடையாதுல. இல்ல அவ மாமாமார பத்தி தெரியலல.
ஆ, நெஞ்சடிச்சு செத்துட்டான்னு சொல்லிடலாம். எந்த காயமும் உடம்புல இல்லல்ல.
இல்ல அந்த அன்னக்கிளி பத்தி உனக்கு தெரியும்ல? இல்ல உனக்கு அந்த அன்னக்கிளி பத்தி சரியா தெரியல. அநியாயம்னு தெரிஞ்சதே உசுறு போராத வரைக்கும் போராடும். அதுக்கு நியாயம் கிடைக்காம விடாது. இது மட்டும் வெளியில தெரிஞ்சதே.
செத்துலாம் போயிருக்க மாட்டான். அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் அடிக்கல.
இல்ல மூச்சு பேச்சு இல்லாம இருக்காளே.
அது கொஞ்சம் சரியா இருக்கும், விடுங்க.
இல்ல மாசமா இருக்கா. இந்த நேரம் போய் இப்படி அடிச்சு போட்டுருக்க. 2000 கோடி தானே வாங்கிட்டு வேணா வந்துட போறா. தெரியாம அடிக்க.
என்கிட்டே மிரட்டுறா, செத்துருவேன்னு. நீ என்ன கொல்றது? நானே செத்துருவேங்க. அதெல்லாம் எங்க வீட்டுல போய் பணத்தை வாங்கி தர முடியாது, வேணா என்ன கொன்னுக்காங்க. அதான் அடினா மீதினா என்னன்னு அவளுக்கு காட்டிட்டு வந்தேன்.
இல்ல நிஜமாவே மூச்சு பேச்சு இல்லாம இருக்காளே. ஒருவேளை செத்துக்கிட்டு போயிருந்தானா?
அதெல்லாம் இருக்காது.
இல்ல என்ன இருந்தாலும் மாசமா இருக்காளே.
சரி, நான் போய் பாக்குறேன். ஏன் போதீங்க? தனியா போனா போய் தொலைட்டோம்.
அம்மா அப்படியே அந்த குடும்பத்துக்காரங்க விட்டுறான் பாரு. இவளை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சதுனால அந்த வீட்டாருக்கு எந்த விஷயமும் தெரியாது. இவ என்னமோ உன் கூட சந்தோஷமா தான் இருக்கான்னு அந்த வீட்டாருக்க நினைச்சிட்டு இருக்காங்க. நீ அப்படித்தானே வெளியில காட்டிட்டு இருக்க? அவளும் முழுக்க முழுக்க உன் பேச்சை கேட்கற மாதிரி தானே வெளியில காட்டிக்கிட்டு இருக்க. அதனால இவ இஷ்டப்பட்டு தான் இங்க இருக்கான்னு அந்த குடும்பத்தாருக்க நினைச்சுக்கிட்டு இருக்கு. இங்க நடந்த கொடுமையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதே. நீ உசுரோட இருக்க முடியாது. ஏலே அந்த விக்கி அன்னைக்கு வந்து மிரட்டிட்டு போனா தெரியல. அந்த தருணே டேனியல்னு எல்லாரும் வந்து மிரட்டிட்டு போயிருக்கான். ஏலே எவன் மன்னிச்சாலும் இந்த பொண்ணு தர பையன் மட்டும் விட மாட்டான். அவன் ஒரு அரக்கன், அரக்கனுக்கெல்லாம் அரக்கன். ஏலே நம்ம நடு ரோட்ல வந்து சுட்டு தள்ளிடுவாம்ல.
சரி, நான் அவளை போய் பாக்குறேன்.
சீக்கிரம் போய் பாருல. ஐயோ செத்துக்கிட்டு போயிருப்பாளோ? அத்தி அவ செத்துட்டா நம்மளும் செத்துல ஜெயில புடிச்சு போட்டுருவாங்க. அழகா தங்க முட்டோட வார்த்தை கொஞ்சம் கொஞ்சமா வாங்கியிருக்கலாம். ஒரேடியா கொண்டுட்டானே. ஐயோ பயமா இருக்கே, ஐயோ பயமா இருக்கே. இப்ப என்ன பண்ணேன்னு தெரியலையே. செத்துக்கிட்டு போயிருக்க கூடாது. உசுறு கொஞ்சமாவது கிடக்கட்டும். உசுறு கொஞ்சம் போல கிடந்தாலும் தப்பிச்சிடலாம். ஐயோ உயிர் இது போயிருக்க கூடாதே, உயிர் போயிருக்க கூடாதே.
ஏய் எந்திரி, ஏய் எந்திரி. நடிச்சா மறுபடியும் கொளுத்துல மிதிச்சிருவேன். எந்திரி. என்ன சத்தமே கொடுக்க மாட்டேங்கிறா? நடிக்காத. நீ நடிச்சா அப்படியே விட்டுற நினைச்சா வயித்துல மிதிச்ச. ஏய் எந்திரி. ரொம்ப நடிக்காத. இங்க பாரு, நீ நடிச்சாலும் இந்த ஆசைப்பட மாட்டான். ஏய் எந்திரி சொல்லிட்டு இருக்க. இப்ப நீ எந்திக்கல என்ன பண்ண தெரியாது. பெல்ட் தான் இருக்குது, கொளுத்தி அடிச்சேன்னு வச்சுக்க. நீ நடிச்சா அப்படியே விட்டுருவான் பாரு. நீ செத்தாலும் உன் பணத்தை வச்சே உங்க வீட்டு இந்த பணத்தை வாங்க வேண்டி. நீ செத்தாலும் நிம்மதியா இருக்க கூடாது. செத்தாலும் நிம்மதியா இருக்கவும் முடியாது. விட மாட்டேன்டி. ஏய், நடிக்க வேண்டிடி.
இல்ல மூச்சு பேச்சு இல்லல.
என்ன சொல்றீங்க?
இல்ல அபாசன் ஆயிட்டுல அவளுக்கு.
ஏலே, எனக்கு பயமா இருக்கு. சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போல.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஏலே, சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போல. ஏலே, ஏதாவது பிரச்சனை ஆயிராம.
அதே ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனா என்ன கதைன்னு கேட்க மாட்டாங்களா?
பாரு, அதெல்லாம் இவ வாய் திறக்க மாட்டா. அவளுக்கு தான் நம்ம மேல பயம் இருக்க. முத உயிரோட இருக்காளானே தெரியல. செத்து போனாலும் ஆஸ்பத்திரியில செத்து போகட்டும். அபாசன் ஆச்சுது, அதனால செத்து போயிட்டேன்னு சொல்லிடலாம். ஏலே, இங்க செத்து கிடந்தா அவ்வளவுதான்.
சரி சரி சரி
சரி, சீக்கிரம் தூக்கிட்டு போல. ஏல, நானும் ஆஸ்பத்திரிக்கு வரல, நீயே தூக்கிட்டு போ.
சரி, யாராவது கேட்டா படியில இருந்து கீழே விழுந்துட்டான்னு சொல்லிருங்க.
சரியில.
மாசமா இருந்தா படியில இருந்து கீழே விழுந்துட்டா அதனால இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லிருங்க. யாரு கேட்டாலும் அப்படிதான் சொல்லணும், புரியுதா? முன்னுக்கு போறனா எந்த ஒரு பதிலையும் சொல்லாதீங்க, சொன்னதே சொல்லிட்டு இருங்க. அப்பதான் உங்க மேல யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. புரியுதாமா?
புரியுது புரியுது.
எப்ப கேட்டாலும் படியில இருந்து விழுந்துட்டான்னு மட்டும் தான் சொல்லணும்.
சரியில. படியில இருந்து விழுந்து செத்துட்டா, படியில இருந்து விழுந்து செத்துட்டா. இப்படிதான் சொல்லணும், இப்படிதான் சொல்லணும்.
என்னல இப்போ நான் சொல்றது உனக்கு புரியுதா? உன் பொண்டாட்டி வீட்டுல இருந்திருக்க மாட்டால. நான் சொன்ன எங்களை நீ நம்புன. அந்த அனாதைய கல்யாணம் பண்ணாதன்னு சொன்னா நீ கேட்கல. இந்த உன்னையே ஏமாத்தி உன் தலையில மிளகா அரைச்சிட்டு அவ எப்படி சுத்ததா பார்த்தல. முட்டை பையில இருந்துட்டியல, இவ்வளவு நாளா முட்டை பையில இருந்துட்டியல. கேட்டா பையன் ஹாஸ்டல்ல விட போறேன்னு சொல்லிட்டு போனா. என்னைய இத்தனை வருஷம் ஏமாத்திருக்கா. அவ முழுக்க முழுக்க உன்னை ஏமாத்திட்டாமல வாழ்ந்துகிட்டு இருந்தா. நீ தான் முட்டாள்தனமா அந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்த. உன்னை சும்மா பேருக்கு புருஷங்க பேர்ல வச்சிருந்தா, அது அவ பாதுகாப்புக்கு. என்ன முட்டாளாக்கிட்டாளவா? உனக்கு தெரியாம என்ன என்னென்னலாம் பண்ணிருக்கா தெரியுமா? அதான் அலெக்ஸ் பாண்டி அந்த கும்மலையே கடத்திட்டானே. அசமா எலி பொறியில சிக்கின மாதிரி சிக்கிட்டாளுவ. எப்படி தப்பிச்சு வராளுவன்னு பாப்போம். வசமா சிக்கிட்டாளுவ. கூடிய சீக்கிரம் அன்னைக்கு என் கால்ல வந்து விழுவா. அன்னைக்கு தான் என் மரண நாள். அவ என்னைக்கு என் கால்ல விழுதாலோ அன்னைக்கு தான் இந்த நல்ல சிவனுக்கு சாவே. அது வரைக்கும் இந்த உசுறு போகாதே. அன்னைக்கிலே ஒரு பொம்பளை நீ என்ன ஜெயிச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டல நீ. உன்னை நான் தோக்கடிப்பண்டி. சாகதுக்குள்ள தோக்கடிச்சு உன்னை என் கால்ல விழுந்து மண்டிட வச்சு நல்ல சிவன் அப்படின்னு என் முன்னாடி வந்து நீ நிக்கணும்டி. இந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். 4 மருமக்க மாதிரி தூக்கியாச்சுடி. என் புள்ள விக்ரம வச்சேதான் தூக்க வச்ச. பாவம், அவனுக்கு எதுவும் தெரியாது. என்னப்பா இவ்வளவு பெரிய துரோகம் எனக்கு பண்ணிருக்கா? இருக்குதாண்டா இந்த நாஸ்திகம் அது இதுன்னு போகக்கூடாது. பெரியவங்க சொல்ல கேட்கணும். நீ சொல்லியிருந்தா ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். இன்னைக்கு சாம் ஜான்னு வாழ்ந்துருக்கலாம். என் சொத்தும் உனக்கு கிடைச்சிருக்கும். நான் சொத்துக்கு ஒண்ணும் ஆசைப்படல. அவ என்னை ஏமாத்திட்டா. ஏய், இன்னும் பல விஷயம் இருக்குடா. உன் பொண்டாட்டிக்கு பல இடத்துல பழக்கம் இருக்குடா. ச்சே, அப்படிலாம் இருக்காது. அவ அந்த மாதிரி கேரக்டர்லாம் கிடையாது. அவ கிடையாதுதான். ஆனா அந்த மீனா குட்டி, அந்த தமிழ், அப்பா இப்படி சொல்லாதீங்க. அவ அந்த டெஸ்டுக்காக என்னெல்லாம பண்ணிருக்கா. அதை வேணா ஒத்துக்கல, அதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டா. ஆனா கேரக்டர் அவ நெருப்புப்பா. என்னடா இப்படி சொல்லுதான்?
எப்படி சொன்னா அன்னக்கிளி குடும்பம் எப்படி சின்ன பண்ணமாகும்? வேணா ஒரு குறிப்பு தரட்டுமா? அவ பழைய புருஷன் கூட சுத்துனாடா, நானே பல வாட்டி பாத்திருக்கேன். அப்பா வேண்டாப்பா, இப்படி சொல்லாதீங்க. டேய், போன தீபாவளிக்கு முந்தின தீபாவளியோட அவன் உன் வீட்டுக்குள்ள வந்தான், அது தெரியுமா உனக்கு? உன் பொண்ணுட்டி கழுத்துக்கு அந்த செயினை தூக்கி கொடுத்துருக்கான், அது தெரியுமா உனக்கு? வேண்டப்பா, அப்படி எதுவும் சொல்லாதீங்கப்பா. டேய் நிஜமாதான்டா. ஓ மண்டைய பிக்குது, பைத்தியம் பிடிச்சும் போல இருக்குதே. எனக்கு துரோகம் பண்ணிருக்க போத வந்து. சின்ன சின்ன விடு விடு. இந்த பார், கொஞ்ச நாளைக்கு அங்கெல்லாம் போக வேண்டாம். அப்போ உனக்கு இங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கேன், கொஞ்ச நாளைக்கு இரு. டேய், என் புள்ள நீ கஷ்டப்படக்கூடாதுடா. என் புள்ள நீ கஷ்டப்பட்ட என்னால தாங்க முடியுமா? இந்த பார், நிம்மதியா இருடா. அவ உனக்கு துரோகம் பண்ணிட்டா உனக்கு வாழ்க்கையே இல்லையா? அப்ப உனக்கு சொர்க்கத்தை காட்டுதேன்டா. சொர்க்கமே இங்க தாண்டா இருக்கு. நீ சந்தோஷமா இருடா, குடிச்சு குத்தடிச்சு சந்தோஷமா இருடா. ஆம்பளைனா அப்படிதான்டா இருக்கணும். இப்படி பொம்பளை சேலை துவச்சு கொடுத்தா பிறகு இப்படிதான் ஏமாத்திட்டு போவாளுவ. நீ குடிச்சு அடிச்சு கூத்தியாடி இருந்தாதான் பயம் வரும், நம்ம மேல பயம் வரும். பார்த்தல அப்பாவ எனக்கு எத்தனை பொண்டாட்டி, இன்ன வரைக்கும் உங்க அம்மா எனக்கு பயந்து தானே சாவுதா? அதுதான்டா ஆம்பளை. நீ என்னன்னா பொண்டாட்டி புள்ளன்னு கிடந்தானா அவ புள்ள உனக்கு மதிப்பா? ஆம்பளைனா கெத்தா இருக்கணும், அப்பதான் இந்த பொம்பளை மதிப்பாளுவ. தப்பு பண்ணிட்டேப்பா, தப்பு பண்ணிட்டேன். ஆமால, குடிச்சு கூத்தியான்னு அப்படி இப்படி சந்தோஷமா இருந்தா தானே. என்னங்க என்னை விட்டு போயிடாதீங்க, என்னங்க நீங்க எனக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு உரிமை கொண்டாடிட்டு நம்ம காலையிலே சுத்தி சுத்தி வருவாளுவ. நீ என்னமா உலகத்திலே உனக்கு தான் பெரிய அழகு பொண்டாட்டி கிடைச்ச மாதிரி அந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவெல்லாம் ஒரு பொம்பளைன்னு அவ கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்கிய. ஏண்டா அப்பனே கேக்க, ஒரு டேஸ்ட் இவ்வளவு மோசமா இருக்கு. அப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது, போற இடமெல்லாம் அழகழகா அதமடா வாழ்க்கை. நீ என்னன்னா அவளுக்கு வாழ்க்கை கொடுக்க மண்ணாங்கட்டி கொடுக்கன்னு அழகே இல்லாதவ கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்க. அது புள்ளைங்க என்னெல்லாம் புள்ளைங்க, அதான் உன் பிள்ளைய கட்டி கொடுக்குற வயசு வந்து போச்சே. அப்பா என் பையன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா. ஸ்ட்ரிக்ட்டுனா அன்னக்கிளி அம்மா வளர்ப்புல அவன் ரொம்ப கரெக்டா இருப்பான். நான் ஏதாவது பண்ணாலே தட்டி கேட்பான். வளர்ப்புல வளர்ப்பு அந்த சுண்டைக்க பையால ஒன்ன கேள்வி கேட்கறதுக்கு அவனை நீ பெத்தியா இல்ல அவன் உன்ன பெத்தானா? நீ அப்பம்ல, நீ இது வரைக்கும் நீ அப்பனுக்கு மதிப்பு கொடுக்கல, என்ன பார்த்தா உனக்கு பயம் இருக்கா இல்லையா? அப்படி இருக்கணும்ல. அது உன் பொண்டாட்டி உன்னை மதிச்சாதானே உன் புள்ள உன்னை மதிக்கும். உன் புள்ள உன்னை மதிச்சிட கூடாதுன்னே சொல்லி வளர்த்திருப்பால. ஆமால, உன் புள்ள உன்னை மதிச்சிட கூடாதுன்னே சொல்லி வளர்த்திருப்பான். சரி சரி, எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இரு. அப்பா உனக்கு ஒரு பெரிய சொர்க்கத்தையே வச்சிருக்கேன்.
வாங்க மாமா, உள்ள வாங்க மாமா.
அப்பா என்னப்பா இது? என்னடா மோனே இப்படித்தானே வாழ்க்கை ஒரு முறை வாழ்ந்துட்டு போயிடணும்டா. டேய் சொர்க்கமே இங்கதான் இருக்கு, போடா. ஏண்டா உன் பொண்டாட்டி என்ன உனக்கு உண்மையாவா இருந்தா? அப்பா இல்லப்பா, வயசுக்கு வந்த புள்ள எனக்கு இருக்குது, இதெல்லாம் வேண்டாம். உனக்கு என்னெல்லாம் வயசாகுது? அது சீக்கிரம் உனக்கு ஒரு பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டு அதுக்கு.
ஐயோ மாமா, நீங்க உள்ள வாங்க மாமா, நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுக்க வாங்க.
ஏய் கூப்பிடலடா.
அப்பா வேண்டாப்பா, என் பொண்ணு முகம் தான் எனக்கு முன்னாடி வருது. இல்லப்பா நான் கிளம்புறேன். ஏமா அவன் அப்படிதான் சொல்லுவான், அவனை கூட்டு போய் அவனுக்கு கொஞ்சம் விருந்து வைமா.
சரிங்க மாமா, வாங்க மாமா. ஐயோ வாங்க மாமா.
ஐயோ இல்லப்பா நான் கிளம்புறேன், நானே டியூட்டிக்கு போனோம். டேய் ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு சந்தோஷமா இருடா. இல்லப்பா எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு இந்த மாதிரி புத்தி எல்லாம் கிடையாது. அவ தப்பு பண்ணா ஏன் தப்பு பண்ணிருமா? என் பிள்ளைங்க எதிர்காலம் என்னத்துக்கு ஆகுறது? என் பையன் ரொம்ப நேர்மையானவன்ப்பா, அவன் ரொம்ப நேர்மையானவன். இல்ல எனக்கு என் பொண்ணு ஞாபகம் இல்லப்பா, அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல நான் இருந்துக்கிட்டேன். ச்சே, என்னப்பா நான் கிளம்புறேன்ப்பா.
மாமா உங்களுக்கு இப்ப என்ன பண்ண சொன்னாங்க? வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு தானே சொன்னாங்க.
டேய் நான் ரெஸ்ட் தானே எடுக்க சொன்னேன். இல்லப்பா அது சரிப்படாது, நான் கிளம்புறேன்.
மாமா நீங்க இப்ப வர போறீங்களா இல்லையா?
டேய் போடா. அது வந்து
ஐயோ மாமா வாங்க மாமா.
டேய் போடா, சாப்பிட தானே கூப்பிடுது அந்த பிள்ளை, போ. சாப்பிட தானே?
ஐயோ சாப்பிடுதா மாமா, நீங்க வாங்க.
சாப்பிட மட்டும் தானே? சாப்பிட மட்டும் தான்டா, நீ உள்ள வா.
ஐயோ மாமா வாங்க மாமா.
நான் வரேன், நீ முன்னாடி போ.
இல்ல மாமா, நான் தான் உங்களை கூட்டிட்டு போவேன்.
இல்ல நீ முன்னாடி போன வரேன்.
இல்ல மாமா சேர்ந்தே போலாம். மாமா
பயக்க வந்துட்டான். அது வந்து
வாங்க மாமா,
இல்ல அது வந்து
வாங்க மாமா, வாங்க மாமா.
சரி வா. இவ்வளவுதான் ஆம்பளை இதுக்கு போட்டுக்கிட்டு. இனி இவன் என் புள்ள அன்னக்கிளி, நீ தோத்து போகிற நேரம் வந்தாச்சு. உன் வீட்டுல இருக்க ஒவ்வொரு புள்ளையா உன்கிட்ட இருந்து பிரிச்சு உன்னை தனி மரமாக்கி நான் சாகத்துக்குள்ள உன்னை என் கால்ல வந்து விழ வச்சு என்னைக்கு ஆம்பளைக்கு கீழே தான் பொம்பளைன்னு நான் காட்டல. நான் நல்ல சிவனே இல்ல. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை ஜெயிச்சதா சரித்திரமே இருக்க கூடாது. என்ன ஜெயிச்சுட்டே இருந்தல்ல, கடைசியில உன் நிலைமைய பாரு. ஏற்கனவே தினேச பிரிச்சுட்டேன். அவன் இப்போ கண்ணு மொழி பிதுங்கி போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். வாழவா சாகவான்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவன் சிக்கிற பிடி அப்படி ஆட்டி படைக்கல. வெளியில சொல்லவும் முடியாது, சொன்னா வெக்க கெடு, புள்ளையிலே காரி துப்பிடுவானுங்க. ஒண்ணு தலைமறைவாவான், இல்ல நாண்டுகிட்டு சாவான். மொத க்ளோஸ், அப்புறம் மதனு, அப்புறம் சதீசு, குமாரு, விக்கி, தருண், ஒவ்வொருத்தனையும் பிரிச்சு சின்ன பின்னமா ஆக்கல. உன் பக்கப்பலமா இருக்கிற பொண்ணு தர அவனை எப்படி ஒளிச்சு கட்டணும்னு எனக்கு தெரியும். அவன் தான் கொஞ்சம் இழுபறியா இருக்கான். விக்கிக்கு ஆல்ரெடி பிளான போட்டுட்டேன். இல்ல எனக்கு வர வழி தெரியல, நான் காப்பாத்தி ஆகணும். இல்லைன்னா எல்லாம் நாசமா போயிடும். இல்ல எனக்கு வேற வழி தெரியல, சரி பரவாயில்ல.
என்ன என்ன இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லையே.
உங்க மொழியே எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது? விக்கி எதையும் காட்டிக்காதானே சொன்னானே. ஒண்ணும் இல்லையா? இன்னைக்கும் சேராம போனேன், வாழ்க்கையில ஒரு காலமும் சேர முடியாம போயிடும். ஒண்ணு இல்ல, சும்மா தான் இருக்கேன்.
அது சரி, இது என்ன?
என்னடி
என்ன
என்ன கேக்குறடின்னு கேட்க வந்தேன்.
இது என்ன பூவெல்லாம்?
ஏமா எப்ப மாதிரி என் கூட இருக்க, அதான்.
சரி, நீங்க எங்க தூங்க, நான் வெளில தூங்குறேன்.
ஆமா, அதுக்கு தான் இவ்வளவு ஏற்பாடு பண்ண. தூக்கம் வருது, வா தூங்குவோம்.
என்ன?
தூக்கம் வருது, தூங்கணும் வான்னு.
உங்க பேச்சு ஒன்றும் சரியில்லை.
என்ன பேசுன? தூக்கம் வருது, நேத்து தூங்கலையா? நேற்று மட்டும் தூங்கல? அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் சொன்னேன். ஏன் நேற்று எதா பண்ண?
இல்ல, இதுக்கு நீங்க முழிக்கிறது எதுவும் சரியில்லையே.
சாதாரணமா தான் இருக்க, அசதியா இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல. சரி போடு. ஐயோ இல்ல, தூக்கம் வருது, தூங்கணும் வான்னு.
இல்ல, எனக்கு தூக்கமே வரல, போர் அடிக்குது. மொபைலு லேப்டாப் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, அதனால சும்மாவே இருக்கனா போர் அடிக்கு.
எங்க பாரு.
என்ன
சரி போடு.
என்னாச்சு உங்களுக்கு? என்ன இதே சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாடி, சரிதான் சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்ல, நான் வெளியில போறேன்.
என்ன நம்பிக்கை இருக்குல்ல?
இப்ப இல்ல, உங்க மொழி ஒண்ணும் சரியில்லை, நான் போறேன். என்ன?
உன் அழகு என்ன கொள்ளுதே. வேணாம்,
நீங்க இப்படிலாம் பேசுறது கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். நான் எப்படி வந்து நின்னாலும் உங்க பார்வை என் கண்ணு மேல மட்டும் தான் இருக்கும். இப்போ நீங்க என் கண்ணை தான் பாக்குறீங்க, உங்க வாய் தான் எதோ பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது. இன்னும் பார்வை உங்களுக்கு தப்பாகல, வாய் பேச்சு மட்டும் தான் தப்பா இருக்கு. ஏதாவது பிரச்சனையா?
எல்லாம் தெரியுது, என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. சொல்லல உனக்கு புரியுதா இல்லையா?
ஏங்க, அதெல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
இங்க பாரு, சில நேரம் நம்ம எடுக்கிற முடிவு சரியா இருக்காது. அப்படி குழப்பத்துல இருக்கும் போதே அந்த முடிவை மத்தவங்க கிட்ட கொடுத்துடணும். அப்பதான் ஒருவேளை அது தப்பானா கூட மனசு சின்ன நிம்மதியாக இருக்கும்.
அதனால
இப்ப பொறுப்பை நீ என்கிட்ட கொடுத்துரு, உன் முடிவை என்கிட்ட கொடுத்துரு.
இல்லைங்க, நீங்க தப்பா பேசுறீங்க, வேண்டாங்க.
இங்க பாரு, இப்பவும் என் பார்வை தப்பாகல, உனக்கு புரியுது இல்ல? இப்பவும் நான் உன்னை தப்பா பார்க்கல, முழு காதலோட தான் பாக்குறேன், புரியுதுல்ல?
நல்லாவே தெரியுது.
என் மேல முரட்டுத்தனம் இருக்கா?
இல்ல, மென்மை இருக்கு.
இருக்குல்ல? அப்ப நான் கூப்பிடுதுன்னா?
இல்ல, இது மட்டும் என்னால ஏத்துக்க முடியாது.
இப்பவும் சொல்றேன், என் மேல மென்மை உண்டு, புரிஞ்சுக்க.
வேண்டாங்க, ப்ளீஸ்.
தேன்மொழி, புரிஞ்சுக்க தேன்மொழி.
நேற்று எபிசோட்ல நிறைய பேர் சரியா பதில் எழுதி அனுப்பியிருந்தீங்க. சரியான கேள்விக்கான பதிலை எழுதி அனுப்பணும். உங்களுடைய பேரெல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு கம்யூனிட்டில போட்டு விடணும்னு நினைச்சேன். ஆனா உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு அள்ளி அப்புறம் கல்யாண கனவு, நம்ம தாவாணி கனவு எல்லா வீடியோவும் இன்னைக்கு அப்லோட் பண்ணினேன். நிறைய வேலை, வீட்டு வேலை அது இதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த வேலையை இன்னைக்கு பார்க்க முடியாம போயிடுச்சு. மத்தபடி நான் எல்லாருடைய லிஸ்ட்டையும் எடுத்திருக்கேன். இன்னைக்கான கேள்விக்கு நம்ம போகலாம். முக்கியமா ஒரு கொஸ்டின். நேத்து பாதி பேரு நேத்து எபிசோட்ல இருந்து நான் என்ன கேட்டேன்னு நினைச்சு தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படி இல்ல, 1வது எபிசோட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள எபிசோடு வரைக்கும் இதுல நான் எந்த கேள்வி வேணாலும் கேட்பேன். சரியா பதில் இருக்கிறவங்களுக்கு லைவ்ல குலுக்கல் முறையில நல்ல பரிசுங்க, ஏதோ தானே இல்ல, நல்ல பரிசு அனுப்பி வைக்கப்படும். உங்க இல்லம் தேடி வரும். நீங்க உங்க டீட்டெயில கொடுத்துட்டீங்கன்னா உங்க வீடு தேடி பரிசு பொருள் வரும். இது கொஞ்சம் உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு தான். சரிங்க, இன்றைய கேள்விக்கு போகலாம். முதன் முதலில் செம்பக மொழியிடம் காதலை மதன் எப்பொழுது கூறினான்? மறுபடியும் கேட்டுக்கோங்க. செம்பக மொழியிடம் மதன் தன் காதலை எந்த எபிசோடில் எந்த மாதிரி ப்ரொபோஸ் பண்ணினான், தன் காதலை வெளிப்படுத்தினான், அது எந்த எபிசோடு? அந்த எபிசோட்ல மதன் என்ன வார்த்தை கூறி ப்ரொபோஸ் பண்ணினான்? கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பரிசு ஒருத்தருக்கு 2 பேருக்கு இல்ல, 5 பேருக்கு. இந்த பரிசு இந்த மாசத்தோட இல்ல, மாசம் மாசம் கேள்வி கேட்கப்படும். அடுத்தடுத்து 5 கொஸ்டின் வந்துகிட்டே தான் இருக்கும். 5 பேருக்கு பரிசு வந்துகிட்டே தான் இருக்கும். முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு பரிசு கிடைக்கும். மறக்காம இன்னைக்கும் கேள்விக்கான பதில எனக்கு எழுதி அனுப்புங்க. செம்பக மொழியிடம் மதன் தன் காதலை எந்த எபிசோடில் வெளிப்படுத்தினான்? என்ன வார்த்தை சொல்லி தன் காதலை வெளிப்படுத்தினான்? முதன் முதலில் தன் காதலை எப்படி வெளிப்படுத்தினான், எந்த வார்த்தை கொண்டு வெளிப்படுத்தினான், எந்த எபிசோடில் வெளிப்படுத்தினான்? இதுதான் இன்றையான கேள்வி. அப்புறம் ஒரு சின்ன விஷயம், என் செல்ல பிள்ளைங்களே, உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிட்டேன். திருமணங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிறதா திருமணம். இல்லறம் இனிமையா இருக்கிறதுக்கு பேரு தான் இல்லறம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன சொல்ல வரேன்னு புரியலையா? ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணு தான் துணை. ஆணும் பெண்ணும் இணைறதுக்கு பேரு தான் திருமணம். மிருகமும் ஒரு பெண்ணும் சேரதுக்கு பேரு திருமணம் இல்ல. அன்பு செல்வங்களே, நான் திரும்பவும் சொல்றேன், கல்யாணங்கிறது ஒரு ஆணை தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், மிருகத்தை இல்ல. மிருகத்தோட வாழறதுக்கு பேரு கல்யாணம் இல்ல. பெத்தவங்களே, பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட நம்ம கடமை முடிஞ்சிட்டுன்னு ஒதுங்காதீங்க. அவ எப்படி வந்தாலும் நம்ம புள்ளன்னு மனசார ஏத்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு இன்பமான வாழ்க்கை அமைச்சு கொடுங்க. தயவுசெய்து சுத்தி இருக்க சொந்தம் பந்தம் உறவினர்கள் நம்ம சொசைட்டிக்கு தான் சொல்றது, ஒரு பொண்ணு கணவன் விட்டு பிரிஞ்சு வந்து நின்னா அவளை யாரும் காயப்படுத்தாதீங்க. அவ அங்க என்ன வேதனைப்பட்டாலும் எந்த பொண்ணும் போனோன்னு புருஷனை விட்டு பிரிஞ்சு வரணும்னு நினைக்க மாட்டா. அப்படி வந்திருக்குன்னா அவ அவளோட சூழ்நிலையா தான் இருக்கணும். அந்த 4 செவத்துக்குள்ள என்ன நடந்துன்னு நமக்கு தெரியாது. நம்ம காயப்படுத்துறதுனாலதான் அந்த பிள்ளைங்க வெளியிலேயே சொல்லாம இந்த சமுதாயத்துக்கு பயந்து தன்னை தன்னே மாச்சிக்கிடுதுங்க. யார் வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒருத்தி புருஷனை விட்டு வந்து நின்னாலே பாக்குற பார்வையும் நம்ம பேசுற பேச்சும் தான் அந்த பிள்ளைங்க அடுத்து வாழவே விடாம அந்த பிள்ளைங்க தப்பான முடிவெடுக்கிறதுக்கு வழிவகுக்குது. இன்னைக்கு சில பிள்ளைங்க தற்கொலை பண்ணிட்டு போறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் நம்மளும் தான். இந்த சமுதாயம் என்ன சொல்லும், இந்த சொந்த பந்தம் என்ன சொல்லுன்னு பாதி பயந்துதான் அந்த பெத்தவங்களும் அந்த கெட்டி கொடுத்த பிள்ளைங்க ஏத்துக்கிட மாட்டேங்காங்க. அந்த பிள்ளைங்களும் இந்த சமுதாயத்துக்கு பயந்துதான் ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுக்காங்க. அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துட்டு போட்டும், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம். அவ வாழ்க்கை அவ வாழ போறா, நமக்கு எதுக்கு அவங்க வாழ்க்கை பத்தி பேசி. மறுபடியும் சொல்றேன், அன்பு செல்ல பிள்ளைங்களே, கல்யாணம் முடிஞ்சுதா அவ மிருகமா இருந்தா தூர வந்துருங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த குழந்தை யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம இதயத்தை சுக்குநூறாக்குன ஒரு சம்பவம். மனுஷனும் மனுஷியும் இணையதுக்கு பேரு தான் கல்யாணம். மனுஷியும் மிருகமும் இணையதுக்கு இல்ல. உங்களுக்கு தப்பா தெரிஞ்சதுன்னா தைரியமா முடிவெடுங்க. பெரியவங்களே, பிள்ளைங்க இப்பெல்லாம் ரொம்ப விவரமா இருக்காங்க. எது சரி எது தவறுன்னு அவங்களால அழகா நிதானிக்க முடியுது. நாம ஊடில போய் நின்னுகிட்டு எதையும் சொல்ல வேண்டாம். நாம ஒண்ணு சொல்ல போக அவங்க ஒண்ணு நினைச்சே பாவம் பிள்ளைங்க திணறி போயிருந்தாங்க. அவங்கள கொஞ்சம் சுயமா முடிவெடுக்க விடுங்க. இப்போ பிள்ளைங்க உண்மையிலே ரொம்ப விவரமா தான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியுது நாம தான் அவங்கள எந்த முடிவும் எடுக்க விடுறது இல்ல. அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறோம். அது முற்றிலும் தப்பு. சொல்ல போனா இப்போ 21 வயசு பிள்ளைக்கு இருக்கிற ஞானம் இப்ப 40 வயசுக்காரங்க நமக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இருக்காது. அவங்க பல விஷயத்த கடந்து வராங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே இப்ப தெரியுது. நாம பட்டு அனுபவிச்சதை அவங்க பார்த்தே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்காக சில தவறுகள் அவங்க கிட்ட இருக்கதான் செய்யும். ஏன்னா அவங்க வாழ்ந்துட்டு இருக்க காலம் அப்படி. நமக்கு பாவமா தெரிஞ்சது அவங்களுக்கு ஒரு சாதாரணமா தெரியுது. அது அவங்க தவறு இல்ல, காலம், காலத்தின் மாற்றம். அதுக்கு அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. நீங்க பாருங்க தங்க பிள்ளைகளே, நீங்க யாருக்காகவும் நீங்க வாழல, உங்களுக்காக நீங்க வாழ்றீங்க. இது நடந்து முடிஞ்சிட்டு நம்ம இனி யாரு ஏத்துக்குவா, பெத்தவங்க ஏத்துக்கிட மாட்டாங்க, இந்த சமுதாயம் ஏத்துக்கிட நினைக்காதீங்க. இங்க நீங்க யாருக்காகவும் பிறக்கல, இங்க யாருக்காகவும் நீங்க வாழல, உங்களுக்காக. உசுர் இருந்தா என்னத்தை வேணாலும் சாதிக்க முடியும். எதுக்காக அந்த மிருகத்துக்காக நீ சாகணுமா? துணிஞ்சு வெளியில வந்திருக்க வேண்டியதானே. விலை மதிக்க முடியாதது உசுருமா. அந்த விலை மதிக்க முடியாத உசுர ஒரு மிருகத்துக்காக நீ கொடுத்திருக்க வேண்டாம். யார் உன்னை ஏத்துக்கிட்டானா, உன்னை யாரு நம்புனானமா, உன்னை நீ நம்பிருக்கணும். உன்னை நீ நம்புனா போதுமா. இது இந்த பொண்ணுக்காக இல்ல, நான் எல்லா பொண்ணுங்களுக்கும் சேர்த்ததை சொல்றேன். இந்த உலகத்துல நம்மள யாரும் நம்பணும்னு அவசியமே இல்ல. உங்களை நீங்க நம்புங்க. உங்ககிட்ட உசுர் இருந்தாதான் இந்த உலகத்துல வாழ முடியும். இன்னைக்கு நம்ம தப்பு தப்பா பேசுறவன் நம்ம கூட எத்தனை வருஷம் வந்து வாழ்ந்துருவான்? உங்க கூட ஒரு 10 வருஷம் வருவானா? 20 வருஷம் காலம் அவன் வேணா எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். அந்த போற மனுஷனுக்காக நீ எதுக்குமா உங்க உசுரை மாச்சுக்கணும்? இங்க பேசுற யாரும் உங்க கூட வரப்போறது இல்ல. அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போவான். இன்னைக்கு மட்டும் தான் பேசுவான், நாளைக்கு அவன் பிள்ளைக்கு அவன் பாடு அவன் பாடுன்னு அவன் போய்கிட்டே இருப்பான். அந்த ஒரு நாள் உன்னை பேசுவாங்கிறதுக்காக அழகான உசுரை மாச்சுக்கிடாதீங்கம்மா. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த வாழ்க்கை உங்க வாழ்க்கை. அந்த அழகான உசுரை எவனோ ஒருத்தனுக்காக நீங்க கொடுக்க வேண்டாம். தேவையில்லம்மா, வாழுங்க, எதிர்த்து போராடுங்க. வாழ்க்கையே கொஞ்சம் போராட்டம் தான். எதுக்கு அவங்கிட்ட இருந்து போராடணும்? பெத்தவங்க ஏத்துக்கிட்டா என்ன, ஏத்துக்காம போனா என்ன? உனக்கு தன்னம்பிக்கை இருக்கு, இந்த காலத்து பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கீங்க, எங்கேயாவது போனா எப்படி வேணாலும் பொழைச்சுக்கலாமே. அதுக்காக எதுக்கு அங்க கடந்து நீங்க சித்திரவதைப்படணும்? வெளியில வர வேண்டியதானம்மா. வந்து உங்க வேலையை பாருங்க. காலம் அதுக்கான உங்களுக்கு ஒரு பரிசை காத்து வச்சிருக்கோம். இங்க பாரு, இறைவன் ஒரு கதவை அடைச்சாலும் இன்னொரு கதவை கண்டிப்பா திறப்பாரு. வீணா உசுரை மட்டும் இழந்துடாதீங்கம்மா. ரொம்ப வேதனையா இருக்கு. பிள்ளைங்க தப்பான முடிவு எடுக்கீங்களோன்னு எனக்கு கொஞ்சம் வேதனையா இருக்கு. வேண்டாம்மா, அழகான உசுறு, நல்ல படிப்பு படிச்சிருக்கீங்க, எவ்வளவோ மேல வந்துட்டீங்க. இவ்வளவு கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு கடைசியில ஒரு சின்ன விஷயத்துக்காக அவனெல்லாம் தூக்கி தூர போட்டு வந்துருங்கம்மா. இங்க பாருங்கம்மா, கோவக்காரனுக்கும் சைக்கோவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கோவக்காரங்கிட்ட அனுசரிச்சு போகலாம். அவன் ஒரு நேரம் கோவப்பட்டாலும் இன்னொரு நேரம் உன்னை மனைவியா பார்ப்பான். ஆனா அந்த சைக்கோ எப்பவும் சைக்கோவா தான் பார்ப்பான். தெளிவா தைரியமா முடிவெடுங்க. பெத்தவங்க பெண் பிள்ளைங்க கூட இருங்க. இந்த உலகம் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காம போனாலும் நீங்க ஏத்துக்கிடுங்க. இந்த சமுதாயத்துக்கு நான் அதை தான் சொல்ல வரேன்.
நம்ம வீட்லயும் பிள்ளைங்க இருக்கு, அதை முத நினைங்க. அடுத்த பிள்ளைங்களை காயப்படுத்த வேண்டாம். நீ எதுக்கு உன் புருஷனை விட்டுட்டு வந்துட்ட, ஏன் என்னாச்சு, உங்க புள்ள எதுக்கு வந்துட்டா, வச்சுட்டா, வாங்கிட்டா, எதுக்கு அது? அவ பாட்டு அவ பாத்துக்கிட போறா. நீங்க இப்படிலாம் பேசுற போய் தான் அந்த பிள்ளைங்க தப்பான முடிவு எடுக்கு. தயவுசெய்து யாரும் எதுவும் பேசாதீங்க. அவங்கவங்க வாழ்க்கைய அவங்க வாழட்டும். அந்த பிள்ளைங்க அழகா முடிவெடுப்பாங்க, அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. நம்ம எல்லாருமே மாறணும். ஒருத்தர் மட்டும் மாறக்கூடிய விஷயம் இல்ல, எல்லாரும் ஒரு மனதா மாறக்கூடிய விஷயம். முதல்ல நம்ம வீட்டை பார்ப்போம், அதுக்கப்புறம் மத்த வீட்டை பார்க்கலாம். அப்பவுமே மாடு சுபிட்சமா மாறிடும், நல்லா இருக்கும். அவரவர் வேலையை பார்த்தாலே போதும்னு சொல்ல வரேன். என்ன நான் சொல்றது புரியுதானே? அவரவர் வேலையை பார்த்தாலே போதுமே. இந்த மாதிரி தப்பு இனி நடக்காம நடக்காம இருக்கணும்னா நம்ம எல்லாருமே மாறணும்.